S I R பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், எல்லாத்துக்கும் இதுல பதில் இருக்கு, நான் வேணா கொடுத்துட்டு போறேன். அதனால டெக்னாலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு மாசம் நடத்துனீங்க, இப்ப ஏன் ஒரு மாசத்துல நடத்துனீங்கன்னா இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சுப்பா. அன்னைக்கு அம்மியை பத்தி அரைச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு மிக்சியில ஒரு நிமிஷத்துல அரைக்கல இல்ல சட்னி. அத மாதிரிதான் தேர்தலுக்கு முன்னாலதான் நடத்தணும், தேர்தலுக்கு முன்னாலதான் பொய் வாக்காளர்களை நீக்கப்பட வேண்டும், தேர்தலுக்கு முன்னாலதான் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். கட்டாயம் தே அரை பதினஞ்சே நாளா இருந்தா கூட தேர்தலுக்கு முன்னால் தான் இது நடத்தணும். தேர்தல எல்லாம் நீங்க பண்ற எல்லா குற்றச்சாட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பின்னால நடத்த முடியாது. நீங்க அசாம்ல அசாம்ல ஏன் நடத்தல, அசாம்ல ஏன் நடத்தலன்னு அசாம்ல நடத்த போறாங்க, இந்த ஒன்னாம் தேதியில நடத்த போறாங்க. அதுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். தேர்தல் ஆணையம் எங்க மாநிலத்துக்கு வாங்க, என்னென்ன உதவிகள் உங்களுக்கு செய்ய முடியுமோ நாங்க அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தேர்தல் அங்க என்னன்னா அங்க வந்து வாக்குரிமையில சில பிரச்சனைகள் இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்லனால்தான் அறிவிக்காம இருந்தாங்க, அது இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அப்ப நம்ம முதலமைச்சர் என்ன செய்யணும்? இது ஒண்ணும் பாஜகவோட திட்டம் கிடையாது, இது வந்து தேர்தல் ஆணையத்தோட திட்டம். அதனால இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட உறுதுணையா இருந்து நாம எல்லாருமே, தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க ஐம்பது நாங்க விநியோகிச்சிட்டோம், ஒரு வாக்கு முகவர் பிஎல்ஏ டூ ஐம்பது பேரை கூட நீங்க ஃபில் பண்ணி கொண்டு வரலாம். நாங்க நம்ம அதுக்கு வேலை செய்வோம். எல்லா கட்சியிலும் தான் பிஎல்ஏ டூ இருக்காங்களே, அதுல ஏன் உங்களுக்கு குறை? என்ன பிரச்சனைனா இன்னைக்கு திமுக தொடர்ந்து வெற்றி அடைந்ததற்கு காரணம் போலி வாக்காளர்கள். அது கொளத்தூரே அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதனால போலி வாக்காளர்களை நீக்கும் போது நேர்மையான வாக்காளர்களை நம்பி போட்டி போட்ட கட்சிகள் அதை வரவேற்கிறது. போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்ற கட்சியான திமுக, அதன் கூட்டணி காங்கிரஸ் அதை எதிர்க்கிறது. இதுதான் பட்டவர்த்தமான உண்மை. ஏன்னா அண்ணன் செல்வ பெருந்தகை இப்படி காமிப்போம், இல்லைன்னா இப்படி காமிப்போம் அப்படின்றாரு. பீகார் இப்படி காமிச்சிருச்சு அவருக்கு, அதே மாதிரிதான் தமிழகமும் இப்படிதான் காமிக்க போகுது. அதனால நீங்க வந்து நேர்மையா நடக்குது. இப்ப நான் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்களே இல்லையா, வெளியிட போறாங்க. என் பேர் இல்லைன்னா சொல்ல போறாங்க, என் பேர் இருந்ததுன்னா சரின்னு சொல்ல போறாங்க. இதுல என்ன? அதனால இறந்தவர்கள் எல்லாம் என்ன நிம்மதியா சொர்க்கத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்கள புடிச்சிட்டு வந்து இழுத்து அவங்கள தேர்தல் ஓட்டு போட வச்சிட்டு இருந்தாங்க திமுக காரர்கள் என்பது எனது கருத்து.